அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை குருவாரம். இன்றைய குருவாரத்தில் குரு பகவான் தோஷம் நிவர்த்தி அடைவதற்கு எந்த மாதிரியான வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக தினசரி வாழ்க்கையில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். நவகிரகத்தின் அனைத்து தோஷங்களும் நவகிரக காயத்ரி மந்திரங்களை பாராயணம் செய்யும்போது நவகிரகங்கள் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இன்றைய பதிவில் குரு தோஷ நிவர்த்தி பற்றி பார்க்கலாம். வியாழக்கிழமைகளில் பிறந்தவர்களும் குரு திசையோ குருபுத்தியோ நடப்பவர்களும் மற்றும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து முல்லை மலர் தூவி கொண்டை கடலையுடன் தயிர் சாதம் படைத்து குருகாயத்ரி மந்திரத்தை இருபத்தி நான்கு முறை பாராயணம் செய்து தட்சிணாமூர்த்தி அல்லது ராகவேந்திராவை வழிபாடு செய்யும்போது குரு பகவானால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.